மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
பால் இல்லாத மாடை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சும் போது, சரி அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன சொல்யூஷன் பார்க்கும்போது அந்த சாணத்துலேருந்து ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதுன்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம்.
இன்ஃபேக்ட் வந்து டிபேட் ஷோலலாம் கூட பொண்ணுங்க வந்து எங்களுக்கு ஒரு ஐடி ஐடி வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
படித்து முடிச்ச உடனே மாடு பார்த்துருந்தா இன்னைக்கு எங்களுக்கும் ஒரு மரியாதை இருந்திருக்காது. அந்த ஒரு ஐடியில் இருந்து அதுக்கப்புறம் ஒரு ரிட்டையர்மெண்ட்டாகவும் ஒரு பேஷனாகவும் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ரொம்ப ஆர்வமாக அவங்க மேலே இருந்த பாசத்தில் நாங்கள் அந்த கொண்டக்கடலையெல்லாம் நிறைய ஊற வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு மேலே அவங்களாலையும் சாப்பிட முடியாது, ஆனால் ஆர்வமாக சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி நாங்கள் வந்து அன்பு தொல்லை கூட நிறைய கொடுத்துருக்கோம். நாய் வளர்க்குறத விட இவங்களை வளர்க்குறதுல நமக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருந்தது. அவங்களோட ரொம்ப ஈஸியாக பழக முடிஞ்சது. இப்போ கொண்டு போய் நான் ஃபார்மில் விடுறேன்னு சொன்னால் கூட எங்கள் லக்ஷ்மிலாம் வரமாட்டா.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை ஆதம்பாக்கத்துல அமைந்திருக்கக்கூடிய மாட்டு பண்ணைக்கு தான் வந்து வந்திருக்கோம். இங்க எப்பவுமே வந்து சென்னை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தோன்ற ஒரு விஷயம் ஒரு சிட்டி லைஃப் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இங்க ஆதம்பாக்கத்துல வந்து அவங்க ஒரு மாட்டு பண்ணையே வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏழு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா இந்த மாட்டு பண்ணையை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி வந்து பள்ளிக்கரணையில கோஷாலாவுமே நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இவங்க ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மாட்டு பண்ணையை அவங்க ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது பிரீடுக்கு மேல வந்து அவங்க இங்க வந்து வச்சு அவங்கள வந்து பராமரிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இதை முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்றத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நாங்க பாக்குறப்பவே நிறைய பிரீட்ஸ்லாம் இருக்கு, குறிப்பா நாட்டு மாடுகளை தான் வளர்க்குறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். முதல் முதல்ல இந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு மேம்?
நான் வந்து சென்னையிலே பிறந்து வளர்ந்தேங்க. சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால மாடுகள் பற்றின எனக்கு ஒரு அவேர்னஸே இல்லாமல் தான் இருந்துச்சு. இந்த ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நாட்டு மாடு, நாட்டு மாடு பால் அதை பற்றிலாம் நிறைய மெசேஜஸ் வந்தது. வாட்ஸ்அப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகே நாட்டு மாடுன்னு ஒன்று இருக்குன்றதே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ வந்து ஆர்வத்தில் தான் ஒரே ஒரு மாடு கன்று எங்கள் வீட்டில் கார் ஷெட்டை வந்து கவு ஷெட்டாக கன்வெர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தவங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மாடை பற்றி தெரியாமல் மாடை கூட்டிகிட்டு வந்தாச்சு. இனிமேல் இந்த மாடை எப்படி பராமரிக்கணும், அவங்களுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஹெல்த் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற போது தேடறதுக்கு ஆரம்பிச்சு தான் நாங்கள் வேரியஸ் பிளேசஸில் போய் வேரியஸ் ப்ரீட்ஸை பார்க்கும்போது ஓ இவ்வளோ இருக்கா இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சு அதில் தான் எங்களோட ஆர்வமே இன்க்ரீஸ் ஆச்சுங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு நாலேஜே இல்லாம வாங்கணும்னு. எப்படி எல்லாம் நீங்க நாலேஜ் கெயின் பண்ண ஆரம்பிச்சீங்க? ஏன்னா கூகுள்லயே வந்து இந்த பிரீட்ஸை பத்தி கொஞ்சம் தான் கொடுத்துருப்பாங்க, நாட்டு மாடுகள்னாலே ஒரு பேராகிராஃப் அளவுக்கு தான் இருக்கும்.
ஆமாங்க.
அதை தாண்டி அப்ப எப்படி இதை பத்தி கெயின் பண்ணீங்க இந்த நாலேஜ்?
ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஆச்சுன்னா நம்ம நார்த் நார்த் இந்தியன் ப்ரீட்ஸை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்தது. ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாமல் ஹரியானி, கிர், கான்க்ரேஜ், தார்பார்க்கர் அந்த மாதிரி எல்லாமே நார்த் இந்தியன் ப்ரீட்ஸ் நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் சொன்னாங்க, ஏன் இவ்வளோ வட இந்திய மாடுகளுக்கு நீங்கள் போகிறீங்க, தென்னிந்திய மாடுகள் எவ்வளோ இருக்குது, தமிழ்நாட்டு இனங்கள் எவ்வளோ இருக்குன்னா, ஓ தமிழ்நாட்டிலேயும் நிறைய ப்ரீட்ஸ் இருக்கான்னு எனக்கு அப்போ தான் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் ஒரு மாடு வாங்க போகும்போது ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் அப்போ காங்கேயம் பற்றி தான் சொன்னாங்க. நாங்கள் முத முதல்ல வாங்கணும்னு நினச்சதும் காங்கேயம் தான். அப்போ ஒருத்தர் என்ன சொன்னார்னா, முத முதல்ல மாடு வாங்குற போது நீங்கள் காங்கேயம் எடுத்த உடனே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மாடு வளர்க்குறதே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும், அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி சேலஞ்சிங் ப்ரீட்ஸ்க்குலாம் போகாதீங்கன்னு சொல்லி தான் எங்களுக்கு வேறு ப்ரீடு வந்து அமைஞ்சது. நம்ம நம்ம பிளா செலக்ட் பண்ணுறதோட நமக்கு அமையிறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கப்புறம் வந்து சரி, அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சது காங்கேயம் மட்டும்தான். அப்படிங்கிற போது மற்றதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒருத்தவங்க சொல்லி அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா நிறைய கிராமங்களுக்கு போக ஆரம்பித்தோம். அப்போ ஏன்னா இதில் ஆன்லைனில் இல்லை, கூகுளில் இல்லை அப்படிங்கிற போது நேரடியாக கிராமங்களுக்கு போய் அந்த ஏரியாக்கான ப்ரீட் என்ன, நான் வந்து வெக்கேஷன்னாலே நாங்கள் அந்த மாதிரி தான் போவோம். மாடு ரிலேட்டடாக எங்கேயாவது போகிறது அந்த மாதிரி போயிருந்தும் நிறைய ப்ரீட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அங்கே சொல்லி வச்சு அப்புறம் அங்கே ஏதாவது ஒரு விற்பனைக்கு வரும்போது வாங்கி நம்ம இங்கே அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே மேம், நீங்க ஆல்ரெடி ஐடி ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி பேலன்ஸ் பண்றீங்க? ஏன்னா IT field அப்படின்றதே ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு ஃபீல்டு, ரொம்ப பிஸியாவே இருக்கிற ஒரு ஃபீல்டு.
ஹெக்டிக்கான விஷயம். ஆமாம்.
அது எப்படி பேலன்ஸ் பண்றீங்க?
ஸோ ஆக்சுவலி ஒர்க் ரொம்ப ஹெக்டிக்காக இருப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், ரிலாக்ஸிங்க்கு எதாவது பண்ணணும். ரிலாக்ஸிங் கண்டிப்பாக வேணும். அதை வந்து மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுவாங்க, டிவி சீரியல்ஸ் பார்ப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு மூவிஸ் போவாங்க, மால்ஸ் போவாங்க, ஷாப்பிங் பண்ணுவாங்க. அதெல்லாம் தான் நானும் டுவெண்ட்டி செவன்டீன் முன்னால் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நம்ம ஏகப்பட்ட மால்ஸ் போயாச்சு, திரும்ப திரும்ப மூவிஸ் பார்த்தாச்சு. பட் இப்போ வந்து எங்களுக்கு மாடுகள்ங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்குது. பசுக்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் சரி, அவங்களோட நம்ம வந்து இன்னும் பயணிக்கிறதும் சரி. அதே மாதிரி ட்ராவல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேரியஸ் பிளேசஸ், ஹில் ஸ்டேஷன்ஸ் போவோம், பீச் ரெசார்ட்ஸ் போவோம். அதெல்லாம் நாங்கள் டுவெண்ட்டி செவன்டீன் முன்னால் நிறைய போயிட்டோம். அப்போ இப்போ போகிற வந்து வெக்கேஷன்ஸ் அண்ட் விசிட்ஸ் வந்து கோஷாலாஸ்க்கு போகிறோம், கவு ஷெல்டர்ஸ் போகிறோம், மாடு பராமரிப்பு பண்ணுற இடங்கள், பயிற்சி கொடுக்குற இடங்கள், அந்த மாதிரி இருக்கிற பீப்புளோட நம்ம ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இந்த பக்கம் கிராமத்தை நோக்கி நாங்கள் வந்து எங்களோட ரிலாக்ஸேஷனுக்கும் அதுக்கே போகிறோம். அது தவிர வந்து இந்த மாடை பற்றின ஒரு புரிதலுக்காகவும் போகிறோம். ஸோ ஐடி ஃபீல்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எங்களுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு உதவுறதே இந்த பசுக்கள் தான் நான் சொல்லணும்.
ஐடி ஃபீல்டு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான விஷயம். அது ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான் ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்க. பட் அடுத்த கட்டமா வந்து இப்போ ஒரு மாட்டு பண்ணையே வச்சிருக்கீங்க, பள்ளிக்கரணையில வந்து கோஷாலாவும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதை வந்து மாத்தணும் அப்படின்றது எப்படி தோணுச்சு? ஒரு ரிலாக்ஸேஷனை தாண்டி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை அதை நீங்க மாத்திருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு தாட் எப்போ எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பசு ஒரே ஒரு மாடும் கண்ணும் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்போ அவங்க ஒரு ஃபேமிலி மெம்பராகவே ஆயிட்டாங்க. நம்ம வீட்டில் எது சாப்பிட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கறது, அவங்களுக்கு மோர் அட்டென்ஷன் கொடுக்குறது. ஏன்னா வாயிலா ஜீவன், அதுக்கு என்ன வேணும்னு கேட்க கூட தெரியாது. நம்ம பார்த்து பார்த்து செய்யணும்னு நம்ம பண்ணும்போது ஒரு பாண்டிங் கிரியேட் ஆச்சு. அப்போ அந்த பாண்டிங் கிரியேட் ஆகி நாங்கள் ஒரு ஃபேமிலி மெம்பராக பழக ஆரம்பிச்சோன்னே இன்னும் அவங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணலாங்கிறதுக்காக தான் நாங்கள் வேரியஸ் பிளேசஸ் போய் கோஷாலாஸ்லாம் போய் பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸே வந்தது, ஒரு புரிதலே வந்தது. நாட்டு மாடுகள் இவ்வளோ அழிஞ்சிட்டு வருது, அழிஞ்சிட்டு வரதுக்கு காரணம் பால் இல்லாத வர்க்கம். அப்போ வந்து நிறைய கோஷாலாஸ் இருக்குது. ஒரு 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 கோஷாலாவும் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு ரொம்ப மாடு தீவனம் கொடுக்கறதே கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் என்னாச்சுன்னா எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு போகாது, ஏன்னா அவ்வளோ மாடு வச்சிருக்காங்க ஒரு ஒரு கோஷாலாவுங்கிற போது நம்ம ஃபார்மர்ஸ் கிட்டே நேரடியாக போயிடுவோம். நீங்கள் வந்து மாடுகளை பராமரிங்க, உங்கள் வட்டாரத்துக்கான மாடு உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் பராமரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபார்மர்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இது பாலே இல்லைம்மா, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது, இதை வந்து எப்படி இருந்தாலும் நான் தீவனம் போட்டு வளர்த்தேன்னா பால் இல்லாத மாடை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சும் போது சரி அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன சொல்யூஷன் போகும்போது அந்த சாணத்துலேருந்து ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதுன்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம். ஸோ இது எப்படி இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து மாற்றுறது, ஏன்னா எனக்குமே வந்து ஒரு என்னோட தேர்ட்டி இயர்ஸ் வரைக்குமே மாடுனா என்னன்னே தெரியாமல் வளர்ந்துட்டோம். இப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிங்கிற போது நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து ஒரு ஆளாக வந்து பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, நிறைய பேர் சேர்ந்து இதை ஒரு மூமெண்ட்டாக பண்ணால் தான் நாட்டு மாடை மீட்டெடுக்க முடியுங்கிறதுல எங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட், ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, இப்போ நீங்க வந்து சொன்னீங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்க ஃபேமிலியுமே வந்து இந்த ஒரு மாட்டு பண்ணை நடத்துறதுல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்களா?
ஆக்சுவலி மெயினாக பண்ணுறது என் ஹஸ்பண்ட் தான். அவருக்கு தான் ரொம்ப ரொம்ப பேஷன் இதில். ஸோ நாடு மாடோட ப அதோட பராமரிப்பு, தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாரு. நான் வந்து இந்த சாணம் போட்டதுக்கப்புறம் அந்த பை ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது, அதை பற்றின அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது, இதெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அவர் ஃபுல் டைமாக வேலையை குவிட் பண்ணிவிட்டு அவர் தான் இதை ஃபுல் டைமாக பார்த்துட்ருக்காரு. நானும் என் டாட்டரும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்க சொன்னீங்க உங்க ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாரு, விட்டுட்டாரு. என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் எப்படி விட்டாரு? ஏன்னா வந்து அவ்வளவு பிடிக்குமா மாடுகள்னா அப்ப அவருக்கு?
ஓகே. அவருக்குமே வந்து மாடுகள் பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லாமல் தான் இருந்தது. எங்கள் வீட்டுக்கு ஒரு பசு வந்ததுக்கப்புறம் ரொம்ப அவங்களுக்கு ஒரு பேஷனேட்டாக ஆகிட்டாங்க. ஐடி கம்பெனியில் தான் வேலையாக இருந்தாங்க. இப்போ மாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஐம்பது அறுபது மாடுகள் வரும்போது நாங்கள் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். ஒன்றா நீங்கள் வந்து மாடு பார்க்கணும், இல்லை வேலை பார்க்கணும், ரெண்டுமே சேர்த்து பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தோம். அப்போ அவர் என்ன விருப்பப்பட்டார்னா, எனக்கு மாடுகள் பார்க்கறது தான் ரொம்ப பிரியப்பட்ட வேலையாக இருக்குது, ஸோ அதையே நான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். ஸோ அதனால் வந்து அவர் ஃபுல் டைம் வந்து அவரோட ஐடி கம்பெனி வேலையை விட்டுட்டு ஃபுல் டைம் இப்போ மாடு பார்த்துக்கிறது அவர் பண்ணிட்டு.
ஆனா இப்பெல்லாம் வந்து கிராமங்கள்லயே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க விவசாயம் எல்லாம் பண்றதுக்கு அவ்வளவா விருப்பப்படல, நாங்களே வந்து படிச்சுட்டு ஐடி வேலைக்கு போலாம் தான் இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இன்ஃபேக்ட் வந்து டிபேட் ஷோலெல்லாம் கூட பொண்ணுங்க வந்து எங்களுக்கு ஒரு ஐடி ஐடி வேலை பாக்குற மாப்பிள்ளை தான் வேணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இங்க ஒரு சென்னை சிட்டில வந்து இருந்துகிட்டு எனக்கு ஐடி வேலை வேண்டாம், நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மாடுகள் எல்லாம் பாத்துக்கிறோம்னு சொல்றாங்களே, அது எப்படி மேம்?
அது இப்போ வந்து எல்லாமே ஒரு டைமிங் தாங்க. ஏன்னா படித்து முடித்த உடனே மாடு பார்த்துருந்தா இன்னைக்கு எங்களுக்கும் ஒரு மரியாதை இருந்திருக்காது. அந்த ஒரு ஐடியில் இருந்து அந்த எக்ஸ்போஷர் க ப நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதில் நாங்கள் ஏர்ன் பண்ணியும் எல்லாமும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரிட்டையர்மெண்ட்டாகவும் ஒரு பேஷனாகவும் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா எடுத்த உடனே நம்ம ஒரு கிராஜுவேஷன் கூட படிக்காதீங்க மாடு மேய்க்கணும்னு சொல்லலை, இல்லை கிராஜுவேஷன் படித்து முடிச்ச உடனே மாடு மேய்க்கிறதும் ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக இருக்காது. பட் அவர் ஒரு இருபது வருஷம் ஐடி பண்ணி பண்ணிட்டாரு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு பேஷன் இருக்கிற போது பேஷனாக இல்லை திரும்பவும் அந்த வேலையே நோக்கி ஓடணுமா அப்படிங்கிற ஒரு கட்டாய ஒரு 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 கட்டத்தில் தான் வந்து அவர் இப்போ பேஷனை ஃபாலோ பண்ணலாம், இப்போ நாட்டு பசுவை பராமரிக்கலாம்னு வந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு கடமை அவருக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் ஐடி ஜாப்ல பண்ணிட்டாரு, அவர் பண்ண வேண்டிய கடமைகள்லாம். அடுத்து தான் வந்து இதுக்கு வந்திருக்காரு. இருந்தாலும் வீட்டில் ஒரு ரிலக்டன்ஸ் இருந்தது ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து மாடை பற்றியே நமக்கு தெரியாது, இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ஃபார்மிங் பேக்ரவுண்டே இல்லை, உன்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்தது. அதோடு இல்லாமல் எதுக்கு வேலையை விட்டுட்டு இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருந்தது. ஸோ நாம் என்ன நினச்சோன்னா, சரி ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கணும், ரெண்டுமே பண்ணால் அவரோட ஹெல்த்துக்கும் கஷ்டம், ஆஃபீஸையும் பார்த்து இதையும் பார்க்கறது. அதனால வந்து அவர் வந்து வேலையை குவிட் பண்ணிட்டு ஃபுல்லாக மாடை பார்த்துக்கிறாரு. நானும் வந்து என்னால் நான் குவிட் பண்ணல, அவருக்கு சப்போர்ட்டிவாக நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டையுமே நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
மேம் இப்போ நீங்க சொன்னீங்க கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பிளஸ் பிரீட்ஸ் வந்து நீங்க வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்ன பிரீட்ஸ் இருக்கு அண்ட் எப்படி பராமரிக்கிறீங்க இதெல்லாம்?
ஆக்சுவலி நான் முக்கியமாக இவ்வளோ ப்ரீட்ஸ் வச்சிருக்கிறதுக்கு காரணமே ஒரு மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் தான். எனக்கு எப்படி ஒன்றும் தெரியாமல் இருந்தானோ அந்த மாதிரி அர்பன் பாப்புலேஷனில் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் சிட்டிக்குள்ளே இவ்வளோ டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸே நாங்கள் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ப்ரீட்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி நாங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறதே பால் வர்க்கம் இல்லாத மாடுகள் தான். ஏன்னா அதுதான் அழிஞ்சிட்டு வருது. அப்போ அழிஞ்சிட்டு வர இந்த பால் வர்க்கம் இல்லாத மாடுகளை பற்றி அவேர்னஸ் பீப்புளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதே வந்து இந்த அவேர்னஸும் இந்த சாணத்தால் ஆன பொருட்களை வச்சு அவங்களுக்கு ஒரு சஸ்டைனபிள் லிவிங்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து எங்களோட மெயின் ஃபோக்கஸாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே மேம், என்னென்ன பிரீட்ஸ்லாம் இருக்கு மேம்? என்னென்ன பிரீட்ஸ் வளர்க்குறீங்க?
நமக்கு வந்து இப்போ நார்த் இந்தியன் ப்ரீட்ஸ் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே நெட்டில் பார்த்து நிறைய வாங்கிட்டோம். ஹரியானி, கான்க்ரேஜ், தார்பார்க்கர், ரெட் சிந்தி, அந்த மாதிரி நிறையா கிர் அதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். சவுத் இந்தியன் ப்ரீட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஓங்கோல், புங்கனூர் குட்டை, சித்தூர் குட்டை, சிவகங்கை குட்டை, தஞ்சாவூர் குட்டை, வேற என்ன காங்கேயம் அஃப்கோர்ஸ், அந்த மாதிரி வந்து சவுத் இந்தியன் ப்ரீட்ஸ், துறிஞ்சல் திருவண்ணாமலையோடது அதெல்லாம் வாங்கி வச்சு.
ஓகே மேம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஹரியானியை வந்து ஒரு பிரீடா வந்து வாங்குனீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ வந்து ஒரு மாடை வந்து நீங்க பராமரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த நாலேஜ் இல்லாம.
ட்ரூ.
ஆனா இப்போ கிட்டத்தட்ட நீங்களே சொல்றீங்க டுவெண்ட்டி பிரீட்ஸ் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ அவங்களெல்லாம் எப்படி நீங்க பராமரிக்கிறீங்க?
ஆமாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாடும் போது தான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. இது என்ன சாப்பிடும், இவங்களுக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது. ஒரு சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக அவங்க மேலே இருந்த பாசத்தில் நாங்கள் அந்த கொண்டக்கடலையெல்லாம் நிறைய ஊற வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு மேலே அவங்களாலையும் சாப்பிட முடியாது. ஆனால் ஆர்வமாக சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி நாங்கள் வந்து அன்பு தொல்லை கூட நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ பட் ஃபஸ்ட்டு ஒரு மாடை வச்சு நாங்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்களுக்கு எப்படி ஃபீட் பண்ணணும், என்ன கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, எந்த மாதிரி இருந்தால் அவங்க கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வர ஒரு ஒரு மாடுகளையும் ஹேண்டில் பண்ணது எங்களுக்கு அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸி ஈஸி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அதே சமயத்தில் நாங்கள் நாய்களும் வளர்த்துட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் ராஜபாளையம்லாம் வச்சுருந்தோம். ஆனால் வந்து நாய் வளர்க்குறத விட இவங்களை வளர்க்குறதுல நமக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருந்தது. அவங்களோட ரொம்ப ஈஸியாக பழக முடிஞ்சது. அவங்களோட தேவைக்கேற்ப நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா அவங்களும் வீட்டு பிள்ளைகளை மாதிரி ஆயிடுறாங்க. இப்போ கொண்டு போய் நான் ஃபார்மில் விடுறேன்னு சொன்னால் கூட எங்கள் லக்ஷ்மிலாம் வரமாட்டா. இல்லை இல்லை நான் தான் இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கேன், எதுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறேங்கிற அளவுக்கு அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காங்க.
மேம், இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா நம்ம வாயை திறந்து சொல்லிடுவோம், இல்லை எனக்கு வயிறு வலிக்குது, கோல்டா இருக்கு அப்படின்னு.
ஆமாம்
ஆனா மாடுகளால அப்படி சொல்ல முடியாது. அப்ப எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிப்பீங்க, ஓகே உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை போல அப்படின்னு?
ஆமாம்.
இப்போ ஸ்கின் டிசீஸ்னா நம்ம வெளியே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். பட் அதை தாண்டி எப்படி வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
அதுவே ஒரு காமெடிங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மாடுக்கு ஒரு ரெட் கலரில் ஒரு தழும்பு இருந்தது எங்களோட லக்ஷ்மிக்கு. உடனே அதை வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து எல்லா வெட்டினரியனுக்கும் அமிச்சு எக்ஸ்பர்ட்ஸுக்கும் அமிச்சோம். அவங்க வந்து ஒரு கொசுக்கடி தான்மா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. அந்த இடத்துல ஒரு கொசு நிறைய கடிச்சிருந்துருக்கு, அவ்வளோதான். ஸோ அந்த அளவுக்கு கொசு கடிக்கும் அதுக்கு ஒரு நோய்க்கு வரத்துக்கும் கூட வித்தியாசம் தெரியாமல் தான் இருந்தோம். இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஃபுட்டு எடுக்கிற விதம், ஃபுல்லாக ஃபுட்டை சாப்பிட்றாங்களா, பாதி வச்சிடுறாங்களா, இல்லை அவங்க சாணம் போடுறது வந்து லூஸாக இருந்ததுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சா சாணம் போடுறது இந்த மாதிரி ப்ராப்பராக ரவுண்ட் ரவுண்டாக ரிங்காக திக்காக இருந்துக்கணும். அப்போ தான் வந்து மாடு ஹெல்த்தியாக இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அவங்க ஃபுட்டு சாப்பிட்ற விதம், அவங்க வந்து சாணம் போடுற விதம், அதை வச்சே ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த மாடுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
மோஸ்ட்லி வந்து இந்த ஹோம் ரெமடிஸ் மாதிரியே ட்ரை பண்ணுவீங்களா இப்போ இந்த ஸ்கின் டிசீஸ்க்குலாம்?
ஆமாம், அஃப்கோர்ஸ். ஆமாம்.
அது எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டீங்க?
ஆ அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஒன்றும் இல்லைம்மா, இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை, நீங்கள் சோத்துக்கத்தாழை போடுங்க, இல்லை வந்து ஒரு வெத்தலையில் ரெண்டு மிளகு, ஒரு ரெண்டு ஓமம், கல் உப்பு போட்டு வெல்லத்தை போட்டு அரைச்சி மாடுக்கு வாயில் கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ மொதல் மாடுக்கு இல்லை முதல்ல ஒரு இஷ்யூ வரும்போது நம்ம ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து அது ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணி பார்க்கலாம், இதுக்கு டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்கும், வெத்தலையில் கொஞ்சம் மிளகு போட்டு கொடுத்து பார்ப்போம். அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் சரியாகலைன்னா வேற ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்போம். அவங்க கொடுக்குற எல்லாமே நம்ம ட்ரை பண்ணிட்டு கை வைத்தியம் எதுவுமே சரியில்லைங்கிற போது தான் நம்ம வந்து அதுவும் எமர்ஜென்சியாக போயிடுச்சுன்னா தான் நம்ம வந்து அலோபதி போகிறோம். மற்றபடி எல்லாமே நாட்டு மாடுகள் நம்ம ஃபீட் பண்ணுறதும் வந்து இந்த நம்ம வந்து கஞ்சி வச்சு கொடுக்குறதோ இல்லை குக்குடு ஃபுட்டு கொடுக்குறதோ இந்த பழைய ஹோட்டல் வேஸ்ட் கொடுக்குறதோ இல்லை வீட்டில் சமைச்சதோ எதுவுமே கொடுக்கறது இல்லை. ப்ராப்பரான ஒரு ஃபுட்டு கொடுக்குறோங்கிறதுனால பெரும்பாலும் வந்து அவங்களோட ஹெல்த் அவங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அதை மீறி ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது மாத்திரம் கை வைத்தியம், அதுவும் இல்லைன்னா தான் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போகிறோம்.
டாக்டர் கிட்டே.
ஸோ இந்த மாதிரி நம்ம மெயின்டெனன்ஸ்லேயே நம்ம வந்து மாடுகளை நல்லா பராமரிச்சிட்டோம்னா நமக்கு வைத்திய செலவும் கம்மி, ஸ்ட்ரெஸ்ஸும் கம்மி. அப்படிங்கிறதுனால நம்மளால வந்து ஈஸியாக நிறைய மாடு இருந்தாலும் பராமரிக்க முடியுது.
இப்போ கிராமத்துலேயே வந்து எங்களால் அந்த வைக்கோல்லாம் வந்து பார்க்கவே முடியறதில்ல. ஆனால் நீங்கள் வைக்கோல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. வேற என்னெல்லாம் வந்து ஃபீட் பண்ணுவீங்க மேம் மாடுகளுக்கு?
ஓகே, அது வந்து இப்போ தீவனம்ங்கிற பார்க்கும்போது உளுத்தம் போட்டு, துவரம் போட்டு, அந்த மாதிரி வந்து தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணது இருக்குது. சிலதெல்லாம் வந்து ப்ராசஸ்டு ஃபீடாகவே இருக்கும், பெல்லட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது கொடுக்க மாட்டோம். ஏன்னா அதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. ஸோ த தனித்தனியாக அந்த தவிடு, பொட்டு, புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் கொடுக்குறோம். அது தவிர வைக்கோலும் காலையில் ஈவினிங் தரோம். ஒரு டைம் அவைலபிளாக இருந்ததுன்னா அங்கே பச்சை புல்லு தருவோம். அப்படி இல்லைன்னா நமக்கு இங்கே வரவங்க நிறைய பேர் இருக்காங்க விசிட்டர்ஸ். அவங்க வந்து இந்த கீரை, அந்த வாழைப்பழம், வெல்லம் இதெல்லாம் மாடுகளுக்கு கொடுப்பாங்க. ஸோ மேஜர்லி நம்ம வந்து ப்ராப்பராக வந்து இந்த பொட்டு, தவிடு, தீவனம் அதுவும் வைக்கோலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் மாடு. இப்போ வந்து சீசன் டைமில், அறுப்பு டைமில் நம்மளோட வீடியோஸை பார்த்து நிறைய பேர் நாங்கள் வைக்கோல் வியாபாரிங்க எதனா வேணுமான்னு கேட்பாங்க. மோஸ்ட்லி ஆர்கானிக்காக இருக்கிறவங்க, கல்டிவேட் பண்ணுறவங்க கிட்டேருந்து நம்ம வந்து இங்கே பக்கத்தில் செங்கல்பட்டோ இல்லை அந்த பக்கம் பொன்னேரி அந்த மாதிரி சைட்லேருந்தோ காஞ்சிபுரம்லேருந்துலாம் வந்து நம்ம வைக்கோல் வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுப்போம். மழை காலங்களில் கிடைக்காது. அதனால் நம்ம வந்து மழை காலங்களுக்கு முன்னாலவே கொஞ்சம் நிறையவே எக்ஸ்ட்ராவாகவே வாங்கி நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுருவோம். இந்த பொட்டு தீவனம்லாம் வந்து ரெகுலராக தேவைக்கேற்ப வாங்கிப்போம்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்க ஹரியானி வந்து நாங்க ஜஸ்ட் ரிலாக்ஸேஷனுக்காக தான் வாங்கணும்னு. ஆனா இப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கு.
ஆமாங்க,
ஸோ இதுக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க அண்ட் இன்கம் எப்படி ஜென்ரேட் பண்றீங்க மேம்?
நாங்கள் நிறைய கறவை இல்லாத மாடுகள் தான் வச்சுருக்கோம். இப்போ கறவை இல்லாத மாடுகளை மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால தான் நம்ம சாணத்தை வச்சு நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். ஏன்னா இப்போ ஒரு மாடு மினிமம் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னா கூட three to five to six thousand three to six thousand ஒரு மாடுக்கு பர் மந்த் ஆகும். அப்போ அந்த பாலுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு மாதம் கன்று போட்ட ஒரு நாலு மாதத்துல தான் கொடுக்கும். இந்த குட்டை இனங்கள்ல அந்த பாலும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் இதை வந்து கண்ணுக்குட்டிக்கே தான் கொடுத்துருவோம் இந்த பாலை. அப்போ இந்த சாணம் வச்சு நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம் சாணம் கோமியம் வச்சு. இது எளிமையான பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் சேல் பண்ணுறதுனால உங்க எங்களுக்கு ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு செலவினத்துக்கான ரெவன்யூ கண்டிப்பாக இதுலேருந்து வந்துருங்க. இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து எனக்கு சிக்ஸ் டு எயிட் தௌசண்ட் ஆகுதுன்னா கூட அந்த எயிட் தௌசண்ட் ரெவன்யூ அவங்களோட சாணத்தில் பண்ணுற ஒரு விபூதினாலேயோ இல்லை அதை பண்ணத்தில் ஒரு ஒரு Panchakavya உரம்னாலேயோ அந்த மாதிரி சிம்பிளாக பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வரட்டி தட்டுறதுனாலேயே கூட நம்ம அந்த ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணிடலாம். அதுக்கான மார்க்கெட் தான் நாங்கள் இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டெஃபினெட்லி வந்து இப்போ நாங்கள் பிரேக் ஈவன் பண்ணிட்டோம்.
டெஃப் ஃப்யூச்சரில் வந்து இந்த பத்து பசுக்களை வச்சு நம்ம பண்ணுறதை வந்து ப்ராஃபிட்டபுளாக பண்ண எய்ம் பண்ணிகிட்ருக்கோம்.
Super ma'am. Ma'am, first நான் யோசிக்கும் போது எப்படி இவ்வளோ மாடுகளை வந்து நீங்க வந்து சமாளிக்கிறீங்க, எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கே வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்தது. பட் நீங்க இப்போ சொல்ல சொல்ல வந்து ஓகே, எனக்கே வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அண்ட் கேட்குறவங்களுக்குமே வந்து கண்டிப்பா ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அண்ட் இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து ரன் பண்ற ஒரு ஐடியாவே, ஒரு புது பெர்ஸ்பெக்டிவே நீங்க கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் எல்லாருக்குமே புரியும். நீங்க சொன்னீங்க மத்தவங்களை இன்ஸ்பயர் பண்றதுக்கு தான் நாங்க இதை பண்ணிட்டு இருக்கோம்னு. கண்டிப்பா மத்தவங்களை இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியாஸ் அவங்களுமே வந்து நடத்துவாங்க அப்படின்னு நம்புறேன். Thank you ma'am.
Thank you.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.